வசந்த நவராத்திரி வந்துவிட்டது. உங்கள் வாழ்வெல்லாம் வசந்தமயமாக மாறப்போகின்றது. இத்தனை வருடங்களாக நீங்கள் தவறவிட்ட ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை அடியேன் இன்று அறிவிக்கப் போகின்றேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் ஒன்பது நாட்களும் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. வாழ்நாள் முழுவதும் வசந்தமயமாகவும் வண்ணமயமாகவும் மாறப்போகின்ற உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய வசந்த நவராத்திரி குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பங்குனி இருபத்தி மூன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒன்பது நாட்களில் செய்யக்கூடிய பூஜை முறைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமைப்படுத்த அதி அற்புத சக்தி வாய்ந்த பூஜை தான். கேளுங்கள். வணக்கம். வசந்த நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணம் ஒவ்வொரு சக்தி. நீங்கள் இந்த ஒன்பது நாட்களும் எந்த வண்ணத்தில் தாயாருக்கு அலங்கரிக்கணும், எந்த வண்ணத்தில் தீபம் ஏத்தணும், உங்கள் வீட்டை எவ்வாறு அலங்கரிக்கணும், நவராத்திரியில் ஒவ்வொரு தெய்வீக சக்தியும் எப்படி அமோகமான பலன்களை தரும், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒன்பது நாட்களில் சரியான பூஜை பண்ணீங்களா உங்க தலையெழுத்தை மாறக்கூடிய வல்லமை படைத்தது.
வெள்ளிக்கிழமை இரவு ஏழு இருபத்தி நாலு மணிக்கு அமாவாசை ஆரம்பிப்பதால் வெள்ளிக்கிழமை இரவே கலசம் வைப்பது மிகவும் சிறந்ததாகும். ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பி அதில் கலச செம்பினை வைத்து அதனுள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, துளசி இலை, வில்வ இலை, அருகம்புல், கிராம்பு, ஜாதி பத்திரிப்பூ, பன்னீர் ரோஜாப்பூ, அபிஷேக பன்னீர், கங்காஜலம் இவை அனைத்தும் இணைத்து அந்த கலசத்தில் போட்டு தேங்காய் வைத்து தேங்காய் நல்லா மஞ்சள் தடவி வைத்து ஒன்பது மாவிலைகளை வைக்கவும். அதை வராகி அன்னையா பாவித்து நீங்கள் பூஜையில் வைக்கவும்.
முதல் நாள் வமன வராகி அம்மனுடைய வரவேற்பு நாள். தாயாருக்கு மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிவிக்கணும். மஞ்சள் நூலில் மாலை கோர்த்து தாயாருக்கு அணிவிக்கணும். மஞ்சள் பூவால தான் நீங்கள் அர்ச்சனை செய்யணும். மஞ்சள் என்பது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அதி அற்புத சக்தி வாய்ந்த நிறம்தான் மஞ்சள் நிறம். இந்நாளில் மஞ்சள் பூக்கள், மஞ்சள் துணி, மஞ்சள் விளக்கு வைத்து அலங்கரிக்கும். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகி நமக என்ற மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒன்பது மண் விளக்கில் இழுப்பனை ஊத்தி மஞ்சள் திரியிட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். படையலாக சர்க்கரை பொங்கலை வைக்க வேண்டும்.
பழங்கள் மாதுளை முத்தி தேன் ஊத்தி வைக்கவும். இரண்டாவது நாள் தபஸ் வராகி தாயார் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்க வருகிறார். தபஸ் வராகி தாயாருக்கு பச்சை வண்ணத்தில் ஆடை அணிவிக்கணும். பச்சை நூலில் நீங்கள் துளசி மணி மாலையை கட்டி இங்க தாயாருக்கு சமர்ப்பிக்கவும். ஒரு பவுல்ல நீர் ஊத்தி துளசி செடி வைங்க. அன்னைக்கு செடி வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையே வளமாக மா. அன்றைக்கு தாயாருக்கு செய்யக்கூடிய படையல் பாத்தீங்கன்னா வெண்பொங்கல், ஒன்பது விளக்கு வச்சு நெய் ஊற்றி பச்சை வண்ண திரியிட்டு தீபம் ஏற்றவும். தீபமேற்றி தாயாருக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஓம் வராகி பிரம்மசாரிணி நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை தாயாருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை அள்ளித் தருவார்கள். மூன்றாவது நாளில் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்க வருபவர் சந்திரவராகி. சந்திரவராகி தாயாருக்கு சந்தன நிறத்தில் நீங்கள் ஆடை அணிவிக்கவும். சந்தன நிற நூலால் தாயாருக்கு மறிக்கொழுந்து மாலை அணிவிக்கவும். ஒன்பது மண் விளக்கில் சந்தன நிற திரியால் நெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். தாயாருக்கு சந்தனம் அன்றைக்கு சாத்தி சந்தனத்தினால் பிள்ளையார்கள் பிடித்து தாயார் பாதத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கவும். தாயார் விக்கிரகத்துக்கு சந்தன காப்பு நீங்கள் பூசலாம். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் சந்திர வராகி தாயே நமக. இந்த மந்திரத்தினை சொல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்யவும். இன்றை வைக்கக்கூடிய படையல் பார்த்தீங்கன்னா புளியோதரை சாதம், புளி சாதத்தை தாயாருக்கு படைக்கவும். நான்காவது நாளில் உங்கள் இல்லத்திற்கு ஆசீர்வாதம் பண்ண வருபவர் ஆதிவராகி. ஆதிவராகி தாயாருக்கு ஆரஞ்சு நிறத்தில் ஆடை அணிவிக்கவும். ஆரஞ்சு நிற நூலால் செவ்வந்தி பூவை மாலை கட்டி தாயாருக்கு சமர்ப்பிக்கவும். இந்த பூஜை பண்ணுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உற்சாகம் மற்றும் சக்தி கிடைக்கும். சக்தியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்நாளுக்கு தாயாருக்கு படையலாக ஆரஞ்சு பழம் மற்றும் தக்காளி சாதத்தை படைக்கவும். தீபம் ஒன்பது மண் விளக்கில் ஆரஞ்சு நிறத்தில் திரியிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் குஷ்மண்டா வராகி நமக. இந்த மந்திரத்தினை சொல்லி நூத்தி எட்டு முறை தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யவும். ஐந்தாம் நாளில் உங்கள் இல்லத்திற்கு வரக்கூடிய தாயாரின் பெயர் சுக சம்பன்னி வராகி. இந்த தாயாருக்கு வெண்பட்டு ஆடை அணிவிக்கவும். வெண்பட்டு நூலால் தாயாருக்கு மல்லிகை மலரால் அலங்கரிக்கவும். தாயாருக்கு கொய்யாப்பழம் படையலாக வைத்து மிளகு கலந்த தயிர் சாதத்தை படைக்கவும். இன்று கன்னி பெண்களுக்கு அன்னதானம் செய்யவும். தாயாருக்கு பால் அபிஷேகம் செய்யவும். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் ஸ்கந்தமதா வராகி நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை மல்லிகை மலரால் அர்ச்சனை செய்யவும். ஆறாம் நாளில் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்க வருவர் மகா வராகி.
மகாவராகி தாயாருக்கு சிவப்பு நிற ஆடை அணியவும். சிவப்பு நிற நூறால் செவ்வரளி அல்லது பன்னீர் ரோஜா பூவை கட்டி தாயாருக்கு மாலை அணிவிக்கவும். சிவப்பு நிறம் என்பது சக்தி மற்றும் ஆர்வம், கண்ணியத்தை குறிக்கிறது. சக்தி மந்திரங்கள் பாராயணம் செய்யவும். ஒன்பது மண் விளக்கில் சிவப்பு திரையிட்டு தாயாருக்கு தீபம் ஏற்றவும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் காத்யாயினி வராகி நமக. இந்த மந்திரத்தினை சொல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்யவும். ஏழாம் நாளில் கால வராகி தாயார் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண வருகிறார். கால வராகி தாயார் காலத்தை மாற்றும் வல்லமை படைத்தவர். இன்று தாயாருக்கு நீல நிற ஆடை அணிவிக்கவும். நீல நிற நூலினால் நீல சங்குப்பூ அல்லது சம்மங்கி பூ நீங்க மாலை கட்டி தாயாருக்கு சமர்ப்பிக்கவும். இன்று ஒன்பது மண் விளக்கில் நெய் ஊற்றி நீல நிற திரியினால் தீபம் ஏற்றவும். மற்றும் இன்று ஒரு நாள் மட்டும் அகண்ட தீபம் ஏற்றவும். அகண்ட தீபம் என்பது அணையா விளக்கு. இன்று காலை தொடங்கி நாளை காலை வரை அணையாமல் தீபம் ஏற்றினீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கி உங்கள் வாழ்வே வசந்தமாக மாறிவிடும். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் காலராத்திரி வராகி நமக. இந்த மந்திரத்தினை சொல்லி தாயாருக்கு சம்மங்கி பூவினால் அர்ச்சனை செய்யவும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கும். எட்டாம் நாளில் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்க வருபவர் மகாவராகி. மகாவராகி தாயாருக்கு இளஞ்சிவப்பு நிறத்தினால் ஆடை அணிவிக்கவும். இளஞ்சிவப்பு என்பது பிங்க் கலரை நீங்க யூஸ் பண்ணலாம். இளஞ்சிவப்பு நூலினால் திரியிட்டு ஒன்பது மண் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். சுமங்கலிகளுக்கு குங்குமச்சிமிழ் மற்றும் மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, கண்ணாடு வளையல் அன்றைக்கு நீங்கள் தானமாக வழங்க வேண்டும். குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கலாம். இளஞ்சிவப்பு மற்றும் செம்மண்ணால் தாயார் பாதத்துக்கு அலங்கரிக்கலாம். இன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் ஹா கௌரி வராகி நமக. இந்த மந்திரத்தினை சொல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்தீர்கள் என்றால் தாயாரோட அன்பும் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் நாளில் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்க வருபவர் சித்தி தராணி வராகி தாயார். இந்த தாயாருக்கு இன்று ஊதா நிறத்தில் ஆடை அணிவிக்கவும். ஊதா நிற நூலினால் செம்பருத்தி அல்லது பன்னீர் ரோஜா பூவால் தாயாருக்கு மாலை சாற்றவும். இந்த தாயார் இன்னைக்கு வழிபட்டீர்கள் என்றால் நவகிரக தோஷம் நீங்கும், காரிய சித்தியாகும், மந்திர சித்தியாகும், உபாசனை கூட சித்தியாக கூட அதே அற்புத தாயார் தான் சித்தி தராணி வராகி தாயார். இன்று தாயாருக்கு ஒன்பது மண் விளக்கினால் ஊதா நிற நூல் கொண்டு இழுப்பனை ஊற்று தீபம் ஏற்றவும். இன்று தாயாருக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்னவென்றால் ஓம் சித்தி தாத்ரி வராகி நமக.
இந்த மந்திரத்தினை சொல்லி தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த ஒன்பது நாளும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அங்கத்தையும் மாற்றிக் கொடுக்கும். அனைவரும் சொல்லுங்கள், ஓம் வராகி ஜெய வராகி திகினா திகினா. இந்த மந்திரத்தினை சொல்லும் பொழுது அம்மனுடைய சக்தி முழுமையாக வெளிப்படும். எல்லா தடைகளையும் தகர்த்து வெற்றி மட்டுமே கிடைக்கும். தனித்தனமாக ஆன்மீக சக்தி உங்களுக்கு கிடைக்கும். varahi amman சக்தி வெடிக்கும், அனைத்து இடையூறுகளும் அழிக்கும் என்ற தெய்வீக ஆழ்ந்த அர்த்தம்தான் இந்த மந்திரத்தின் விளக்கம். அனைவரும் சொல்லுங்கள், ஓம் வராகி ஜெய வராகி திகினா திகினா. அனைவரும் இந்த ஒன்பது நாள் பூஜை செய்து தாயாரின் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரம்பரை ஸ்ரீ வராகிவேந்தன் மணிகண்டன். வணக்கம்.